Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு புக் பண்ணிடுவோம். 3 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full saree offer price saree collections தான். நல்ல ஒரு எல்லோவில் பிங்க். இந்த பிங்க் பயங்கர ஒரு அப்பீலிங்கான ஒரு பிங்காக இருக்குது. ப்ளவுஸ் மேவும் அந்த வீவிங் பேட்டர்ன் பார்த்தீங்களா, அந்த காந்தா வீவிங் வரும் இல்லையா, அந்த பேட்டர்ன். இதெல்லாம் மீட்டரே ரொம்ப காஸ்ட்லியாக தான் வரும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிங்க் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு சாண்டல், குட்டி குட்டி ரோஸ் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ அழகாக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்ன் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், நல்ல ஒரு பிராசோ, ஹெவி பிராசோ. இந்த பிராசோலாம் உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் 715 செல் பண்ண சாரி. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ, அந்த காதி சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து அந்த கொடி கொடி டிசைன் வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல் பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. அந்த பிங்க்ல டபுள் சைடு அந்த பைப்பிங் வந்து நல்ல ஒரு பாசி பருப்பு கிரீன் வருது. பிளவுஸ்மே அதே கிரீன்ல வரப்ப செமையா இருக்குல்ல. இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. அந்த ப்ளூல பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு கட் ஒர்க் பேட்டர்ன் வரப்ப செமையா இருக்கு. Double side border pattern. Blouse வந்து பிளைனா வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ப்ளூ எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. எப்பவுமே அந்த ப்ளூ எல்லோ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ப்ளூ, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செம. டபுள் சைடு எம்போசிங் பார்டர் வந்து ஸ்டோன் வரப்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டலும் இல்லாமல் அந்த கிரீனிஷ் சாண்டலும் இல்லாத ஒரு கலர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கும். டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வருது. ப்ளவுஸ்மே நல்ல கோல்டன் கலரில் அந்த பார்டர் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு மேங்கோ எல்லோ. இந்த பெங்கால் காட்டன் நேற்று ஒரு ஆரஞ்சு போட்டோம், பயங்கர டிமாண்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ரெண்டு சாரீ இருந்தது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு இந்த கலர் இன்னொரு கலர், ரெண்டு கலர் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. பெங்கால் காட்டன்லேயே நல்ல ஒரு பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக்கே ஒரு அழகு. அதுலேயே அந்த ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப கேட்கவா வேணும்? செம. ப்ளவுஸ் பிளைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு இந்த மாதிரி ஃப்ளாரலில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ப்ளூ பிங்க் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அந்த ப்ளூவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பிங்க், இது பிங்க்குன்னு சொல்ல முடியாது, டொமேட்டோ பிங்க்குன்னு சொல்ல முடியாது. நம்ம பாணியில் சொன்னால் சொல்ல தெரியாத கலர், அழகான கலர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காட்டன் பிராசோ, நல்ல ஒரு டார்க் லாவெண்டர் பிங்க் கோல்டன். இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் அந்த கோல்டன் வந்து காப்பர் கோல்டு வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ செமையாக இருக்குது. இதெல்லாம் 815 சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான எல்லோ பிங்க் கோரா பிராசோ மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு apple brasso, grey orange combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சில் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு க்ரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குது. சாஃப்ட் லினன் காட்டன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், ப்ளூவில் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்லேயுமே குட்டி குட்டி ஸ்டார் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா green, double side border pattern வந்து நல்ல ஒரு அந்த பிரிண்ட் பேட்டர்ன் சூப்பர்பாக இருக்குது. ஆயில் பிரிண்ட் தான், போகாதது. ப்ளவுஸ்மே பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே டொமேட்டோ ரெட், இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு இத்தாலியன் கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்னு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஆனால் லைட் ஆரஞ்சு, நல்ல ஒரு ஆயில் பிரிண்ட் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்களா? அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, குத்தவே குத்தாது அந்த மாதிரியான பேட்டர்ன் இது. இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து வியர் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் பிரிண்டட் பேட்டர்ன், ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் நல்ல சீக்வன்ஸில் வரப்ப செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன், நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒர்க் பேட்டர்ன், நெக்கு ஸ்லீவ் எல்லாத்துக்குமே ஒர்க் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? அந்த கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வியர் பண்ணாலே தனி ஒரு ஸ்டைல் தான். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். நல்ல ஒரு ரெட்ல அந்த பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பிளைன் சாரியில் அந்த டபுள் சைட் பிராசோ பேட்டர்ன் வரப்போ சூப்பராக இருக்கும். இந்த சாரி ஏகப்பட்ட சாரி சேல் பண்ணோம். இதோட price 350 only. Grey blue combination செமையாக இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு என்ன டிசைன், குருவி டிசைன் வரப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன், நல்ல ஒரு க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் அந்த டிஸ்டம்பர் க்ரீன் அந்த பேட்டர்ன் இது. இது வந்து half saree pattern. Half saree pattern நல்ல ஒரு டிமாண்ட். போடுற சாரீஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா ஹாஃப் சாரி பேட்டர்ன் இப்போ அவ்வளோ வர்றது கிடையாது. ரெட்டு இந்த நல்ல ஒரு distemper green, light distemper green combination செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஆன ஒரு பிளட் ரெட் பல்லு இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன், சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்க, குட்டி குட்டி ஃப்ளார், குட்டி குட்டி டிசைனாக இருக்கிறப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் இதே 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 ஆதரவு அடுத்து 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 கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.